ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வாழைக்காய் சுவைமிகு Vazhakkaifry எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேங்க. இது வந்து செகண்ட் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். வறுவலுக்கெல்லாம் நான் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றுவேன். இது சோம்பு தூளுங்க, தூள் பண்ணி போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். சில பேர் கடுகு போடுவாங்க, அது தயவு செஞ்சு போடாதீங்க, நல்லா இருக்காது, வாயில் வந்துக்கிட்டே இருக்கும். நான் வறுவலுக்கெல்லாம் சோம்பு தாங்க சேர்ப்பேன். சாம்பாருக்கு பொரியலுக்கு மட்டும்தான் கடுகு சேர்ப்பேன். இது செவக்கட்டுங்க. இப்போ வாழைக்காய் போட்டுக்கலாம் போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூளுங்க இது. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒரு இது வந்து ஒரு வாழைக்காங்க. கல் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையானது. இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. குழஞ்சிரும் வாழைக்காய். நம்ம அப்புறம் பார்க்கலாம். வாழைக்காயை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், தண்ணி வற்றி வந்துருச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். பத்து நிமிஷம் தான் ஆச்சு. டக்குன்னு சீக்கிரம் ஆகிடுங்க. அதே இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒன்று சாப்பிட்டு பார்க்கலாமா? சுடுதே இருங்க. Wow, super. நல்லா பஞ்சு மாதிரி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.